சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan bus பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக செம குவாலிட்டி வண்டி வந்து பாருங்க. சந்தோஷமாக நல்ல மாதிரி தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். சரியான தரிசனம். நான் வேண்டிக்கணும் இல்லையோ, நீங்கள் நல்லா இருக்கணும் மனசார வேண்டிட்டு வந்துட்டேன். போயிட்டு எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் சன்னிதானம்லாம் முடிச்சுட்டு வந்தோம். முடிச்சுட்டு வந்து என் குருசாமி வந்து உக்காஞ்சி எல்லோரும் தேங்காய் உடச்சி நெய் தேங்காய் உடச்சாக்கா எனக்கு மணிக்கு அப்படியே தேங்காய் பூ மாதிரி நெய் தேங்காய் அருமையாக இருந்துச்சு. உங்களை மனசார எண்ணம் போல் வாழ்க்கையுமே நல்லாவே வந்துச்சு. உங்களுக்கும் வேண்டிட்டு வந்தேன் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு. நல்லா இருப்போம். நிறைய நீங்களாம் கார் வாங்கணும், வீடு கட்டணும்னு சொல்லிட்டு வேண்டிட்டு வந்தேன். கண்டிப்பாக வாங்கி இந்த வருஷத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி லாஸ்ட்டுக்குள்ளே எல்லாம் நிறையா கார் எடுக்கணும். என் சப்ரைஸ் மொத்த பேருமே என்னுடைய ச சந்தாதாரர்கள் அத்தனை பேருமே கார் எடுக்கணும்னு ஆசை வச்சிட்டேன். வீடு கட்டி கார் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன். வேண்டிட்டு வந்துக்கிறேன், கண்டிப்பாக வாங்குவீங்க. பாருங்கள், அருமையான வண்டி வந்துக்குது. வந்துட்டேன். இனிமேல் சண்டே கூட இறங்கி செய்ய போகிறேன் பாருங்க. லீவே கிடையாது. எப்படியா சண்டேவும் லீவ் கிடையாது. ஏன்னா தொடர்ந்து நிறைய லீவ் விட்டேன். அதனால் சண்டே கூட நீ வேலை தான். இனிமேல் காலைல ஆறு டு ஆறு ஃபுல்லாக அடிக்கணும் பாருங்க. நிறைய வண்டி வந்துக்குது. ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன், சென்டரை வந்து சொல்கிறேன் பாருங்கள். எல்லாம் நடந்ததெல்லாம் சொல்கிறேன், அத்தி பாருங்கள். அட்டகாசம் வண்டி பாருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனரு, ஃபோர்டு ஃபிகோ, ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம், ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் தரலாம். சுகுரான வேலை பண்ணி தருவாங்க. அடுத்து பாருங்க, டாடா சுமோ பாருங்க. ரெண்டாயிரத்தி எட்டு இருபத்தெட்டு வரி பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு எல்லாமே நல்லா இருக்கும் வண்டி. சூப்பராக A C, power steering, power window, central lock, roof A C. ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. ஒரு ஒன்று ஐம்பத்தஞ்சு, ஒரு ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் தரலாம். கிட்ட வாங்க, முன்ன பண்ண பேசி தரேன். இந்த இனோவா பாருங்கள், அட்வான்ஸ் பண்ணிட்டு இன்னும் வரவே இல்லை. வேணுன்றவங்க நாளைக்கு நாளைக்கு நேரடியாக வாங்க, பணத்தை கண்ணில் காட்டுங்க, அந்த வேலைக்கு நான் தரேன். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனரு, ரெண்டே கால் ரூபாய்க்கு கேட்குறாங்க, ரெண்டு ரூபாய்க்கு பண்ணி தரவாங்க. இந்த குவாலிஸு முடிஞ்சிச்சு. ஏன்னா நான் போக சொல்லியே வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபுல் கேஷை கட்டு போயிட்டார். நான் வந்து தான் வாங்கணும்னு சொல்லிட்டு அப்புறம் அண்ணா நம்பர் நான் நீ கோயிலுக்கு போயிட்டு வந்து எனக்கு கொடுண்ணாரு. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். நீ கோயிலுக்கு போயிட்டு வந்து கொடுண்ணான்னு சொல்லிட்டு பணத்தை மொத்தம் கட்டு போயிட்டாரு. இன்னைக்கு டிலே கொடுக்குறேன். நம்ம வேலூர் கஸ்டமர் தான் இருக்காரு. அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒம்பது இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் எல்லாம் கரண்ட்டுக்கு தண்டி. மூணே கால் ரூபாய் கேட்டு மூணு ரூபாய் கேட்கலாம். இ எயிட்டு கிட்ட வாங்க, என்ன பண்ண பேசி தரேன். அடுத்து பாருங்கள், எஸ்டிம் பாருங்கள், ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்பது ரிஸ்ட்டு கெட்ஸு, மாருதி கெட்ஸ் சூப்பராக வண்டி. நம்ம தரது பார்த்தீங்கன்னாக்கா உண்டாய் கெட்ஸு நம்ம தரப்பு ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றே கால் ரூபாய் கேட்டால் ஒன்று பாஞ்சு, ஒன்று பத்து, ஒரு ரூபாய்க்கு பண்ணி தருவாங்க. பணத்தை கொடு, எடுத்து கொடுத்துட்றேன். இந்த வண்டி பாருங்கள், வெறும் தொண்ணூறு ரூபாய்க்கு பண்ணலாம். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பத்தொம்பது சூப்பராக இருக்கும். ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் இந்த வண்டி தரலாம், சூப்பராக கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஒரே ஓனர். இந்த ஸ்விஃப்ட் டீசல் பாருங்கள், டீ போர்டு வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், மூணே கால் ரூபாய் கேட்டு மூணு ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பண்ண பேசி தரேன். இந்த எஸ்டிஎம் தொண்ணூறுரூவாய்க்கு பண்ணலாம்.
இந்த சும்மா பாருங்கள், ரெண்டாயிரத்தி எட்டு G X A C power steering power window central lock எல்லாமே இருக்குது வண்டியில். பேப்பர்லாம் கரண்ட் இருக்குது வண்டி. இருபத்தெட்டு பேப்பர் கரண்ட்டு. ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க பேசி தரேன். இந்த செவர்லெட் பீட்டு டீசல் வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. தயவுசெய்து சொல்கிறேன் பாருங்க, ஏடிஎம் கார்டு எடுத்துன்னு வாங்க. ஃபோன்பே ஜிபே வாங்க மாட்டேன். அப்போ ஜிபே ஃபோன்பே பண்ணுற மாதிரி இருந்தால் கூட உங்களது மாமா மச்சான் சித்தப்பா பெரியப்பா அதே பார்த்தீங்கன்னாக்கா அண்ணன் தம்பி இல்லை அப்புறம் அவங்க ஆடு பத்து பாஞ்சு கார்டு வாங்கிட்டு வந்துருக்கா. வாங்கிட்டு வந்துட்டு அவங்க கார்டு எடுத்து போட்டு எடுத்துன்னு போயிட்டே இருங்க. விட்றாதீங்க. நான் நல்லதாக சொல்லுவேன். நிறைய டிரான்ஸ்லேட் பண்ணி இருக்கிறேன், என்னால் முடியல. என்னால் அந்த கஸ்டமர் வண்டி வாங்குறவங்க வந்து எனக்கு நான் பணம் தான் கொடுத்து வாங்கினேங்க, எனக்கு அக்கௌண்ட்லேயே வேணான்றாங்க. அதெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க. ஓனரோட கார்டு இல்லை, யார் யார் கார்டு பக்கத்து வீட்டு கார்டு கூட வாங்கிக்கோங்க, தப்பே கிடையாது. எதிர் வீட்டுக்காரன் கார்டு வாங்கிக்கோங்க, பக்கத்து வீட்டுக்கார கார்டு ஏடிஎம் கார்டு எடுத்துனுங்க. முடியலனா கூட நான் கார் வாங்க போகிறேன், ஜோபி கூட உருவி வந்துருக்கு போய், தப்பே கிடையாது. ஆமாம், பணத்தை லோடு பண்ணி வந்துருங்க. எப்போ கார்டு கொடுப்பான்னு சொல்லி கேளு. கார்டு ஒன்று எடுக்க போகிறான் சரணான்னு கேட்டா அந்த கார்டு ஒன்று கொடுப்போம். பக்கத்து வீட்டுக்காரர் இருப்பார், அவர் ஏபியே கேட்டு வாங்கிட்டு வந்துருங்க, தப்பே கிடையாது. வச்சுட்டு போயிட்டு பத்து தூக்கிப்பாரு. ஏபின்னா கார்டு கேள் கொடுப்பாங்க கண்டிப்பாக. வாங்கிட்டு வந்து இங்கே ஏடிஎம் கார்டு போட்டு எடுத்துங்க. தயவுசெய்து அக்கௌண்ட் நம்பர் தயவுசெய்து அனுப்பிச்சிடாதீங்க. ஜிபே ஃபோன்பே அனுப்பாதீங்க. என்னால் முடியல, என்னால் முடியல. எந்த முடியல, தலை ஃபுல்லாக முடிக்குது, அந்த முடியல இல்லை, ஜிபே ஃபோன்பே வர முடியல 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 முடியுதா அவ்வளோ தலையில் முடிக்குதான்னு சொல்ல போகிறீங்க. விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இந்த மாருதி எஸ்டீம் பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடலு, இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு, வண்டி நல்லா இருக்கும். ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கெட்டவங்க பேசி தரேன். அந்த வேகனர் பாருங்கள், ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, ரெண்டு ஓனரு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கெட்டவங்க பேசி தரேன். இந்த ரெனால்டு டஸ்டர் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு, ரெண்டு ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். பதினாலு மாடல், ரெண்டு ஓனரு, ஹுண்டாய் ஐ டென்னு, ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க. கிட்ட வாங்க பேசி தரேன். இந்த இண்டிகோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு, இருபத்தொம்போது ரூபாய் பேப்பர் கரண்ட்டு, வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு ஐம்பது ரூபாய்க்கு பண்ணி தரேன். இந்த வண்டி பாருங்கள், இது வந்து ஃபுல்லாக அட்வான்ஸ் ஆயிடுச்சு, கேஷை கட்டு போயிட்டார். பதிமூணு மாடலு, வீடியோ கூட போட்டிருப்பேன். நாளைக்கு வந்து எடுத்து போகிறாங்க இந்த வண்டியை. ரெண்டாயிரத்தி ஏழு மாடலு, ரெண்டு ஓனரு, சுமோ ஸ்பேஸியை வந்து டிஏ இன்ஜினு, நல்லா இருக்கும் வண்டி. ரெண்டு ரூபா கஸ்டமர் கேட்குறாங்க, ஒரு ஒன்றே முக்கால் ரூபா ரேஞ்சுக்கு எடுத்து தரேன் வாங்க. அந்த ஐ டென் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு, மெரூன் கலர், நல்லா இருக்கும் வண்டி. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் மூணே கால் ரூபா கேட்குறாங்க. கெட்டவாங்க முன்ன பின்ன, ஏன்னா A C power steering power window central alloy வீலோடு இருக்கும் வண்டி. இந்த வண்டி பாருங்கள், நம்ம என்ன ஊருக்காரர் அட்வான்ஸ் பண்ணிட்டு போனார், திருநெல்வேலிக்காரர் அட்வான்ஸ் பண்ணிட்டார். மொத்த காசு கட்டார், இன்னும் கொஞ்சம் காசு கட்டி இன்றைக்கி வந்து எடுத்து போகிறேன்னுக்கிறாரு. டவேரம் ஆயிருக்குது. வாங்க முன்ன பின்ன பேசி எடுத்து தரேன்.
இந்த வண்டி பாருங்கள், ஜைலோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, இருபத்தொம்போது ரூபாய் பேப்பர் கரண்ட்டு. வண்டி சூப்பராக இருக்கும். கஸ்டமர் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம், ஒரு மூணே கால் ரூபாய் கிட்ட கிட்ட பேசி தருவாங்க. பணத்தை கல்லு காட்டுங்க தரேன். நாங்கள் பாருங்கள், சபரிமலை போயிட்டு வந்துட்டோம். போயிட்டு வந்து ரிட்டன் வந்துன்னு நாங்கள். அப்போ போயிட்டு சாரி சாரி மருதமலை போயிட்டு வந்து சபரிமலை போய்க்கிறோம். நிலக்கல் வந்து அங்கே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பஸ்ஸு வண்டிலாம் விட்டுட்டோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயசான எப்படி பார்த்தாலும் அந்த அம்மாவுக்கு என் கணக்குக்கு இந்த வயசுலேயும் உழைப்பாலாம் கஷ்டப்படுறாங்கன்னு ஒரு பாராட்டு விஷயம். எப்படி பார்த்தாலும் அந்த அம்மாவுக்கு ஒரு எண்பது வயசு இருக்கும். அப்படியே முகம் பார்த்தா மங்களகரமாக இருக்குது முகம். நல்லா பவுடர் வச்சு மஞ்சள் ஊசி நெத்தியில் அகலமாக பொட்டு வச்சு சூப்பராக அந்த அம்மா. இந்த வயசில் பார்த்தாக்கா அந்த தட்டு தாமால் தட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பழங்கள்லாம் விற்பாங்க பார்த்தீங்களா, அன்னாச்சி பழம், அப்புறம் வெள்ளரிக்காய், அதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா கலாக்கொட்டை எல்லா கிணத்துல விற்கிது அந்த அம்மா. விற்றுனும் போது பார்த்தீங்கன்னா நான் சமா சா வாங்கலை சாப்பிடணும்னு இருபது ரூபா சொல்லிச்சு அந்த அம்மா. அப்போ பார்த்தாக்கா என்னம்மா இந்த வயசில் கஷ்டப்படுறேன்னு நம்ம கேட்டோம். என்னம்மா இந்த வயசில் கஷ்டம் இல்லைங்க, எல்லா பிள்ளைங்களும் எங்களை விட்டு போயிட்டாங்க, பொண்ணுங்களாம் விட்டு போயிட்டாங்க, எங்கள் வீட்டுக்காரர் நான் தாங்கிறாங்க, எங்கள் வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லை, நான் இதை வித் இதை விற்று தான் ஒரு டானிக் பாட்டில் வாங்கணும் அப்படின்னு சொல்லிச்சு என்கிட்ட சொல்லிச்சு பாரு அம்மா. நான் பண்ண நேரம் போனேன், எவ்வளோன்னு கேட்டேன், இருபது ரூபா சொல்லிச்சு. மொத்தம் எத்தனை மார்க் இருக்குதுன்னு கேட்டால் மொத்தம் வந்து அறுபது பீஸ் இருந்துச்சு. அறுபது என்னாச்சு பாரு கணக்கு போட்டுங்க. மொத்தத்தையும் வாங்கிட்டேன். அப்படியே தாமால் தட்டு ஃபுல்லாக வாங்கிட்டு அப்படியே எங்கள் சாமிங்க வச்சு எங்கள் சாமிக்கு அன்னதானம் பண்ணிட்டு நான் அப்படியே எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த அம்மா என்ன தெரியுமா சொல்லிச்சு, கண்ணிலே கலங்கிச்சு, சாமி நல்லா இருக்கணும் சாமி அடிச்சிச்சு. நான் நல்லா இருக்கணும்ல, உன்னை சேர்ந்தவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிச்சு பாரு வார்த்தை. அதான் எனக்கு ஹைலைட்டாங்க. உன்னை உன்னை சேர்ந்தவங்க எல்லாம் நல்லா இருக்கணும்னு சொல்லிச்சு பாரு. எனக்கு சபரிமலை வந்து கூட விரிச்சு இல்லைங்க, உன்னை சேர்ந்தவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு மனசார வாத்திச்சு பாரு அந்த அம்மா. மங்களகரமாக நெத்தியில் போட்டு வச்சு சொல்லிச்சு, ஏதோ ஐயப்பனா சொன்ன மாதிரி வந்து சொல்லிச்சு. அதாங்க நம்ம எவ்வளோ காசு பணம் சம்பாதிக்கணும் பேசி நல்லது செய்துட்டு போங்க. உண்மையாக சொல்கிறேங்க, கொஞ்ச கால வாழ்க்கைங்க. அந்த இரநூத்தம்பது ரூபா டப்பா டானிக் டப்பா வாங்கி கொடுத்தது மொத்த பணம் ஆறு. ரயில்வே என்னன்னாக்கா ரெண்டு பேர் முப்பது முப்பது பீஸு அறுபது பீஸ் வாங்கணும். இர இருபது ரூபானா ஆயிரத்தி இரநூறுபா ஆச்சு. அந்த அம்மா சொன்ன ஒரே வார்த்தை, நீங்களாம் நான் விற்றா கூட ஒரு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா விற்று போகிறேன், மிச்சம் கூட மீந்து போயிடும், இது ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு என் கால் வந்து மீது ஐயோ அம்மா வேணாமா அடிச்சுட்டு அன்பு எண்பது வயசு அந்த அம்மா எங்கள் வீட்டுக்காருக்கு அந்த மருந்துக்கு உதவுச்சின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு பாருங்க. அப்படியே என்ன பண்ணேன், வாங்கினேன் எல்லாம் அப்படியே நம்ம வேனில் ஏற்றணும் ஏற்றினா எல்லாரும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பசி டைம் எல்லாமே எல்லாமே சாப்பிட்டாங்க பாருங்க. பத்தாத்து மிச்சம் மிச்சம் வந்த சாமியெல்லாம் கொஞ்சம் வாங்கி கொடுத்தாங்க. நான் எங்கள் தம்பி எப்பவுமே நல்லது நினைப்பேங்க, என்னை போல் வாழ்க்குங்க. அந்த அம்மா சொல்ல சொல்ல கண்ணீர் எனக்கு வந்து சும்மி ஓரளவுக்கு. எப்பவுமே சொல்கிறேங்க, எவ்வளோ காசு பணம் சம்பாதிக்கிறீங்க, அந்த நேரத்தில் அந்த பணம் உதவ போகுது பாருங்க. அதுதாங்க முக்கியம். நல்லா இருப்போம் மனசார வே வேணாக்கா மலை ஏறி இறங்கி வந்து நிலக்கல் இறங்கி வரோம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பசி டைமு, அங்கே ஹோட்டலில் சாப்பாடு சரி கிடையாது, ஒரு ஒரு சாப்பாடு கனகனமாக இருக்கும். நல்லா ஒன்று புரிஞ்சுங்க, இங்கேருந்து போக சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றரை நாள் ஒரு நாளில் சபரிமலை போகிறவங்க எதனா டிஃபனு சப்பாத்தி எதனா கட்டிங்க, அங்கே போய் சாப்பிடவே முடியாது, சாப்பாடே சரி கிடையாது.
அந்த நேரத்தில் பசியில் மலை மேலே ஏறி இறங்கிட்டு வரோம். இறங்கி வந்த பிறகு எங்கள் ஆளுங்க எல்லாம் சாமி எல்லா சாமியும் பசியில் வாங்கி இதை கொத்தவொடனே பழங்களை கொத்தவொடனே நல்லா திருப்தியாக சாப்பிடுச்சு. எங்களுக்கு என்ன ஐயப்பனே நேராக கொத்த மாரி, ஐயப்ப சாமி நேராக கொத்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு காசு பணம் கூட முக்கியம் இல்லைங்க. கொத்தவொடனே வயிறார திருப்தியாக சாப்பிட்டு எல்லாமே நல்லா மனசார வேண்டாங்க, நல்லா இருப்பேங்க. எண்ணம் போல் வாழ்க்கை, அவ்வளோதான். அடுத்து பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் சிங்கிள் ஓனரு. இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டு பதினாலு பதினாலு சிங்கிள் ஓனரு ரெண்டே முக்கால் ரூபா ரெண்டாயிரம் ரூபாய் துங்குது. நம்ம தர பேட்டினா ரெண்டே கால் தான் சொல்லிக்கிறேன். கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி எடுத்து தரேன். நீங்கள் ரெண்டே முக்கால் ரூபா பதினாலுலாம் மாடலு. கிட்ட வாங்க, ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்குறேன், ரெண்டே கால் ரூபாய்க்கு இது ஆகும், கொசிடாதீங்க. அடுத்து பாருங்கள், ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்ட்டு ரெண்டு ஓனரு ஓம்னி பாருங்கள். எல்பிஜி கேஸ் என்டாஸ்மெண்ட்டோடு இருக்குது. நம்ம தர போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் கேட்குறாங்க, ஒன்று எழுபத்தஞ்சுக்கு ஆகும். கொச்சிடாதீங்க, நல்லாயிருக்கும். தண்ணியில் செட் ஆகலை, எல்லா தண்ணியும் ஒரு தண்ணி இல்லை, அஞ்சு ஆறு ஒரு தண்ணி தலைக்கு உடம்பெல்லாம் ஊற்றி ஊற்றி இரும்புலே ஆகி போச்சு எங்களுக்கு. கோல்டு இரும்பு, மழை வேறு ஒரு பக்கம், பல மனசார வேணும்ட்டோம். இந்த ஐ டுவெண்ட்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஜிஸ்டர் ரெண்டு ஓனர். நான் தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் கஸ்டமர் மூணு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்குறாங்க, மூணு ஐம்பது பண்ணி தரேன். வண்டினா வண்டி, இதுதான் வண்டி, அந்த மாதிரி வண்டி. A C power steering power window சென்ட்ராக்கு air bag ஓடுது வண்டி, சூப்பராக வண்டி. ப்ரீஸா பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ப்ரியோ, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலு. கஸ்டமர் மூணே கால் ரூபா கேட்குறாங்க, மூணு வருஷம் வாங்கி தரேன். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ஒரே ஓனர் புண்டோ பாருங்க, சூப்பராக வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கேட்குறாங்க, ரெண்டே கால் ரூபா கேட்குறாங்க, பேசி எடுத்து வாங்க. இந்த வண்டி பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடல் டிரைவர், செமையான வண்டி. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமரு இன்றைக்கி மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபது ரூபா ஆறு ரூபா விற்றுனுக்குது. அஞ்சாயிரம் ரூபா விற்று சொன்னார், அஞ்சே கால் ரூபா கேட்குறாரு. கிட்ட வாங்க, பேசி எடுத்தாரு. ரெண்டே ரெண்டு ஓனர் தான். இன்னும் நிறைய வண்டி வருது. அட்டகாசமா பொலிரோ பாருங்க, செமையான பொலிரோ. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு ரிஜிஸ்டர் ஒரே ஓனரு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பது ரூபா ஒர்த்து, செமையான ஒர்த்து தான் வண்டி. அஞ்சு ஐம்பது கேட்குறாங்க. பணத்தை கண்ணில் காட்டுங்க, முன்ன பின்ன பேச வண்டினா வண்டி அருமையாக இருக்கும். T N seventy three number, local number தான், ராணிப்பேட்டை நம்பர் தான் வண்டி. ஒரிஜினல் பெயிண்ட்டு, ஒரிஜினல் பாடி, நாலு டயரு நச்சுருங்க. வெறும் எண்பத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடிது. சூப்பராக வண்டியை பொலிரோ நிறைய பேர் கேட்டுக்கிறீங்க. அதே மாதிரி ஈகோ ஒன்று வருது. இந்த வண்டி விஸ்டா பாருங்க, ரெண்டாயிரத்தி இது கஸ்டமர் அஞ்சு ஐம்பது கேட்குறாங்க, கிட்ட வாங்க, முன்ன பேட்ட பேச்சு தரேன். இது தனியாக வீடியோ போடுற பாருங்க, பாஸ் பண்ணு. பொலிரோ பாருங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு லிஸ்ட்டு ஒரே ஓனர், எண்பத்தாலாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குது. நம்ம தர போயிட்டு அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்குறாங்க. தனியாக வீடியோ போடுற பாருங்க. இந்த விஸ்டா பாருங்க, ரெண்டாயிரத்தி ஒம்பது இருபத்தொம்போது பேப்பர் கரண்ட்டு. ரெண்டு ரூபாய் கேட்டு ஒன்றே முக்கால் கேட்குறாங்க. கிட்ட வாங்க முன்ன பண்ண பேசுகிறேன். இன்னொரு விஸ்டா வந்து பார்க்கிங் இருக்குது. ஒரு இது ஜெயிலோ ஒன்று இருக்குது பார்க்கிங்கில் வந்து விட்டுறாங்க. நிறைய வண்டிங்க வந்துக்குது. இந்த மாதிரி இந்த இந்த வாரம் ஃபுல்லாக லீவே கிடையாது. இதோட இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் கார்ஸு இடம் பார்த்துங்க. புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன், வீடியோ லைவ் வரும். பாருங்க, பஸ்ஸுக்காரர் வந்து நின்று கேட்டு போகிறாரு. இந்த வண்டி பொலிரோ ஒன்று கேட்டுட்டு போகிறாரு. அது போய் ஒரு பஸ் திருப்பி கேட்டார் பஸ்ஸை. அந்த பஸ்ஸுக்காரர் கேட்குறாரு. ஆனால் அந்த பொலிரோ விட்டுறாரு, நான் எனக்கு ஓனுட்டு போகிற கவர்மெண்ட் பஸ்கார் என்ன தெரியல ஆசைப்பட்டுக்கிறாரு. ஓனர் வந்து வாங்கிக்கோங்க. சரியான வண்டியை ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு இஷ்டு ஒரே ஓனரு. அஞ்சு ஐம்பது கேட்குறாங்க. கிட்ட வாங்க என்ன பேசி பேசுறாரு. நம்ம இந்த பக்கம் வந்து ஒரு ஒரு கோயில் ஒன்று இருக்குது, பெரிய கோயில் அது தன்வந்திரி கோயில். அதனுடைய ஐயருது வண்டி இது சூப்பராக இருக்கும் வண்டி, சிங்கிள் ஓனர் தான், நல்லா இருக்கும் வண்டி. அந்த ஐயருடைய நிறைய சொத்து வச்சுக்கிறாரு. அந்த சொத்து ஃபுல்லாக நம்மளுக்கு வர மாதிரி நினச்சிக்கோ. நிஜமாக சொல்கிறேன் பாருங்க, அந்த கோயிலுக்கு அந்த அதிபதி அவர் தான்.
கோயில் குளம் தான் போகணும் வண்டி.
கோயில் கோயிலாக போன ஓடு வண்டி, கோயிலு கோலம் நிறைய சுற்றின வண்டியை விட்டுறாதீங்க, நல்ல வண்டி.
கும்பேசகம் போயிடுச்சு வண்டி. கும்பேசகம்
எங்க கும்பாபிஷேகம் போயிட்டா இந்த வண்டி பாருங்க, நிறைய கும்பாபிஷேகம் தான் போயிட்டு இருந்தது.
பெரிய நீ நேரில் வந்து
நல்லா பெரிய ஐயர் அவரு, கோடி கோடியாக பணம் வச்சுக்கிறாருங்க. நேரம் வாங்க, ஐயர் உக்கார வச்சிடலாம், கம்மியாக பேசி தர, கிட்ட வாங்க, அருமையாக தர, விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் வீடியோ லைவாக வரும். இது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ் திருச்செந்தூர் முருகன் காசு. சண்டே வே ஸ்கூல் இது இருக்குது. நீ சண்டே லீவு கிடையாது ஸ்கூலுக்கு, எல்லா ஸ்கூலுக்கு இது வாங்க பார்த்துக்கலாம். நம்ம ஸ்கூல் எப்போயும் திறந்துருக்கோம். திருச்செந்தூர் முருகன் கார்ஸ் ஸ்கூலு திறந்துருக்கோம், விட்டுறாதீங்க. லீவே கிடையாது ஸ்கூலுக்கு, ஞாயிற்றுக்கிழமை லீவு இதுதான். அதில் வாங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தரேங்க டீசல் பெட்ரோல். நன்றி, வணக்கம் சார். பாருங்க, நம்மளது இடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆற்காடு பஸ் ஸ்டாண்டு வந்து நேரம் வந்தனாக்கா சித்ரா காப்பி டீ கடை பக்கத்தில் ஆர்விஎஸ் எல்லாமே திருச்செந்தூர் பாருங்க. பிரிட்ஜு கட்டிக்கிறாங்க பாருங்க, இந்த பிரிட்ஜு காட்டு,
சித்ரா காப்பி பாரு,
இந்த பிரிட்ஜு கட்டிக்கிறாங்க பாருங்க ஆப்போசிட்லேயே.
அப்படியே ஆப்போசிட்
நீ அந்த பக்கம் வந்தால் பைபாஸ் இறங்குற இடம், சேலம் ஈரோடு வந்து அந்த பக்கம் இறங்கணும், ட்ரிபிள் காலேஜுக்கு இறங்கணுன்னா ரைட் சைடில் பார்த்தா நம்ம ஆஃபீஸு
காலேஜ் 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 எதிர்க்கு அப்படியே ஆப்போசிட்லேயே பிரிட்ஜு கட்டுறாங்க பாருங்க.
பிரிட்ஜு கட்டுறாங்க பாருங்க. அதாவது ட்ரிபிள் எஸ் காலேஜ் இருக்குது ஆப்போசிட்டில் வந்து இங்கே பிரிட்ஜு கட்டிக்கிறாங்க பாருங்க. நம்மளது இடம் தான். வாங்க, தனியாக லொக்கேஷன் போடுறோம் வாங்க.
நன்றி, வணக்கம் சார். ஃபோட்டோ பிடிச்சியா பாருங்கள். இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்கள். தயவுசெய்து லாங்லேருந்து வராங்க பாருங்கள், கேஷோடு வரதான் வந்துடுங்க. கேஷோடு வந்தால் வந்துடுங்க. அப்படி இல்லைனாக்கா முடியலனாக்கா செக் ஸ்லிப் எடுத்து வந்துடுங்க, இங்கே போட்டு வாங்கிக்கலாம். அப்போ செக் ஸ்லிப் எடுத்துன்னு வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே நம்மளுக்கு பேங்க் இருக்குது, எந்த பேங்க் வேணால் பண்ணிடலாம். ஒரு அதுக்கு செலவு ஒரு ஆயிரம் ரூபாய் ஆகிடும் கம்பல்சரி. என்கிட்ட லோன் ஆப்ஷனும் கிடையாது, நிறைய பேர் லோன் கேட்குறேன்.
அட்வான்ஸ் வாங்க அட்வான்ஸ் வாங்க
ரெண்டாவது வந்து இன்னொரு முக்கியமான விஷயம், நான் வீடியோ போட்டால் அந்த வண்டி மட்டும் கேளுங்க, ஃபோன் பண்ணி இல்லாத வண்டி கேட்குறீங்க. எனக்கு அது எடுத்து அட்டன் பண்ண நல்லவங்க ஃபோன்லாம் என்னால் அட்டன் பண்ண முடியல, மெயின் அது ஒரு பிரச்சனை.
அட்வான்ஸ் வாங்க மாட்டோம்.
தயவுசெய்து அட்வான்ஸே தயவுசெய்து கொடுக்கவே கொடுக்காதீங்க, எங்கேயும் பண்ணாதீங்க. என்கிட்ட அட்வான்ஸ் கொடுத்துட்டுனா தயவுசெய்து அட்வான்ஸ் எடுத்து நான் கஸ்டமர் கிட்ட என்கிட்ட வாங்க முடியல,
பிரச்சனை வருது.
பிரச்சனை தான் வருது. பத்தாயிரம் ஒரு லட்ச ரூபா கூட நான் பதில் சொல்லிடலாம், அந்த ஆயிரம் ரெண்டாயிரம் என்னால் பதில் சொல்ல முடியல. நான் தெளிவாக சொன்னேன் ஒருத்தர்கிட்ட, நம்ம ஒருத்தர் போ இதுக்கு ஒன்று அட்வான்ஸ் பண்ண போகிறேன், ஆனால் வானானா டவேரா அட்வான்ஸ் பண்ண வானானா கொடுக்காதனா நான் சொல்லியே சொன்னேன்.
தேவை
நான் வானானா அட்வான்ஸ் வானானா இல்லை வாங்கிக்கிறேன் கண்டிப்பாக சிபில் செட் ஆகல, பயன் செட் ஆகல. நான் என்ன பண்ணுறதுக்கு கட்டுன்னு கட்டிட்டு போய் அவங்ககிட்ட வாங்க முடியல. அவங்க என்ன பண்ண, அவங்க மேலே தப்பு கிடையாது. இந்த வண்டி விற்ற உடனே புது வண்டி எடுத்து பணத்தை பேங்க் கட்டுறாங்க. அதனால தயவுசெய்து சொல்கிற பாருங்க, லோன் ஆப்ஷனு கிடையாது, அட்வான்ஸும் வாங்க மாட்டேன். நீ எங்கன்னா கொடுத்து எங்கன்னா அட்வான்ஸ் கொடுத்து வாங்கிக்கோங்க, என்கிட்ட அட்வான்ஸ் கொடுக்காதீங்க, பணத்தோடு வாங்க.
ஜிபே ஃபோன்பே கிடையாது.
ஜிபே ஃபோன்பே தயவுசெய்து கேட்காதீங்க சார், கோச்சிக்காதீங்க சார், கிடையாது என்கிட்ட.
கிடையாது.
இது வரைக்கும் எவ்வளோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன், சும்மா என் அக்கௌண்ட் போட்டு போட்டு என் அக்கௌண்ட் லாக் பண்ணிட்டாங்க, சுத்தமாக லாக் லாக் ஆகிடுச்சு. பணத்தை கட்டினாங்க, முடிஞ்சவங்களே எத்துறாங்க. நாலு லட்சத்துல இந்த இடுப்பில் கொஞ்சம் சோறு வந்து இடுப்பு கொஞ்சம் சோறு இடுப்பு கொஞ்சம் சோறு எடுத்துட்டு வந்து நேருங்க, அவள் தான் செக் வந்து கூட இங்கே எடுத்துங்க.
செக் வாங்க, செக் கூட அங்கே எடுத்துங்க பேங்க்கு.
உங்கள் நல்ல சேஃப்டி தான் சொல்கிறேன் சார், யாருக்கும் கை கட்டி போய் சொல்ல சார். நம்மக்கிட்ட பணம் தான் பார்த்து வாங்கி போங்க, ஆள் தான்.
அப்புறம் அங்கே நம்ம தொழில் வந்துட்டீங்க.
ஒரு அண்ணன் நான் சபரிமலை போகிறதுக்கு முன்னே வந்தார் ஒரு அண்ணன், வண்டி ஒரு லட்ச ரூபா வண்டி பேசி எடுத்துட்டார் இண்டிகாவை. எங்கே நான் காசு கேட்டால் ஜிபே அப்படின்றாரு. சரி சாப்பாடுன்னா ஹேண்ட்ஸப் என்கிட்ட பத்து பைசா கிடையாதுன்றாரு, கையில் கிடையாது. கூகுள் பே ஃபோன்பே வச்சு என்ன பண்ண, சாப்பாடு கூட துட்டு இல்லை அவர்கிட்ட வரத்துக்கு. ஃபோன் அக்கௌண்ட் போட்டால் போக மாட்டேங்குது. அங்கேருந்து என்ன பண்ண, அங்கேருந்து வர வச்சு எங்கள் ரூம்லேயே நான் நாலு சாப்பாடு அனுந்துச்சு, நாங்கள் கும்பலாக சேர்ந்து நாங்கள் சாப்பிட்டோம். இந்த ஃபோன்பே கூகுள் பே போகாதீங்க, நம்பி வராதிங்க அதெல்லாம். இல்லைன்னா அதே மாதிரி அக்கௌண்ட் அனுப்ப சொல்லு, யாருன்னா அனுப்பினா அங்கேருந்து டேரெக்டாக அனுப்ப சொல்லுங்கள். அவங்க அக்கௌண்ட் வர வச்சுட்டு அவங்களுக்கு திருப்பி போக மாட்டேங்குது. ஜிபே ஃபோன்பே பண்ணாதீங்க, ரெடி கேஷு வாங்க.
ஒரு ரெடி காசு நம்மகிட்ட
என்கிட்ட இல்லைங்க தயவுசெய்து எல்லாம் லாக் பண்ணிட்டாங்க அண்ணா, என்னையும் லாக் பண்ணிட்டாங்க கட்சியில். ஓ இதில் கிடைக்குது ரெண்டாயிரம் மூணாயிரம் தான். ஓ நிறைய வண்டி விற்கிறியா, நிறைய இது பண்ணிட்டேன் நீ, கஷ்டம் பண்ணி விற்று கொடுத்து அவளுக்கு இப்போ பாவம் ஒரு பக்கம் பழி ஒரு பக்கம் வச்சு வந்தவளுக்கு மரியாதைங்க, ரெஸ்பான்ஸ் சொல்லுங்க நம்மளுக்கு.
சொல்லுவாங்க.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பணக்கார ஏழைலாம் கிடையாதுங்க. நான் என்ன தான் சம்பாதிச்சாலும் இல்லாத போட்டு என் பக்கத்தில் வாங்க சாப்பிடணும்னு ஒரு ஆசை, கும்பலாக சாப்பிடுவோம் நாங்கள் எல்லாருமே, நாலு பேர் சாப்பிட்டோம். அதனால் வாங்க, முடிஞ்ச வரைக்கும் கேஷோடு வாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட். இந்த ஜிபே ஃபோன்பே தயவுசெய்து அனுப்பாதீங்க.
நாங்கள் வர செக் கூட
செக்கு கூட எடுத்து லாங்கில் எடுத்துனாங்க, நான் இங்கே வாங்கி தரேன். அதுக்கு செலவு ஒரு ஆயிரம் ரூபாய் விடும். ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய் கேட்பாங்க, கொடுங்க, போட்டு கொடுத்துட்றேன். செக் ஸ்லிப்போடு வாங்க, அங்கேருந்து வரவங்க பார்த்து பண்ணி தரேன். அதே மாதிரி வீடியோ பார்த்தோன்னா இந்த வண்டி இருக்கிற மட்டும் கேளுங்க, எல்லா வண்டி கேட்காதீங்க, இந்த வண்டிக்கு தரேன். அதே மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணால் மட்டும்தான் லைவாக வர வீடியோ, யாரும் பண்ணது கிடையாது.
எல்லாம் விற்ற வண்டிங்க.
எல்லாம் விற்ற வண்டி விற்றுட்டு ரெண்டு நாள் மணி விற்றுட்டு ஒருத்தர் கேட்குறாரு, ஏன்னா விற்றுட்டு பிறகு ஏன்னா நம்பர் போகிறீங்க எனக்கு கேட்குறாரு. இவர் என்ன பண்ணுறாரு, போன பத்தொம்போதாயிரத்தி போன மாதம் பத்தொம்போதாயிரம் வீடியோ பார்த்துட்டு இந்த வண்டிக்கு இது என்ன பண்ண, நான் காலி போட்டால் சாயங்காலம் விற்கிற ஆள் நான். போன மாதம் பத்தொம்போது, ஓஹோ பத்தொம்போதாயிரத்தி விற்றுச்சா போன மாதம் அப்படின்றாரு. என்ன சொல்கிறது, முதல் டேட்டு பார்த்துட்டு அது கேளுங்க, ஃபோன் நம்பர் பார்த்து கேளுங்க, பார்த்துட்டு வாங்க.
ஒரு டேட்டு பார்க்கணும் முதல்ல.
புதுசாக வீடியோ பக்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் லைவாக ஒரு வீடியோ ஒரு வீடியோ சொல்கிறேன். என்ன போல் வாழ்க்கை சார். வாங்க இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். தயவுசெய்து சொல்கிறேன், ஃபோனு வந்து காலைல ஆறு மணிலேருந்து மதியம் எட்டு மணி வரைக்கும் பேசுவோம். எடுத்து தரேன், வாங்க பேசி வண்டி எடுத்துன்னு போங்க. லோன் ஆப்ஷன் கிடையாது, அட்வான்ஸும் வாங்க மாட்டேன். நன்றி, வணக்கம் சார்.